Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் அறிவோம் ஆன்மீகமில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சென்ற பதிவோட தொடர்ச்சியாக தான் இந்த பதவியும் நம்ம பார்க்கலாம். சென்ற பதிவில் 2026வது ஆண்டு மேஷராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய ராசி ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இந்த 2026 அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பதிவுக்கு போகலாம். ரிஷப ராசி 2026வது வருஷம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதி ஆதாயம், செல்வாக்கு உயர்வு, நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற ஒரு நல்ல வாய்ப்புள்ள ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். குருவோட பலன்களால் உங்களுக்கு பணவரவு, சொத்து சேர்க்கை உண்டு. ஆனால் பிடிக்காத சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முழு முயற்சியோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அலுவலகத்துலேயும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட காத்துட்ருக்குது இந்த வருஷம் உங்களுக்கு. குரு பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதுனால பணவரவு, முதலீடுகள், சொத்து சேர்க்கை, நில நகைகள் வாங்கக்கூடிய யோகங்கள், நிதி வளர்ச்சிக்கு ஒரு நல்ல வருஷமாக இந்த 2026வது வருஷம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அலுவலகத்தில் திறமையால் முன்னேற்றம், உயரதிகாரிகளோட பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு சாதகமான கால நேரங்கள் தான் கூடி வந்திருக்கு. வாழ்க்கையில் சில பிடிக்காத நண்பர்கள்ட்டேருந்து சில விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு அது ரொம்பவே நல்லதாக தரும். ஆரோக்கியத்தில் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பெரிய நோய்கள் வர்றதுக்கு அபாயம் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நீங்கள் முக்கியமாக வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை தான். முழு முயற்சியோடு செயல்பட்டு நேரம் தவறாமல் காரியங்களை செஞ்சு முடிங்க. உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பச்சை, இளம் சிவப்பு அப்படின்றது. சிவப்பையும் மஞ்சளையும் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் வந்து சேர நம்ம பதிவு சார்பாக நம்ம ஆண்டவனை வணங்கிக்கிறோம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு இந்த வருஷம் நல்ல பலனை கொடுக்கறதுக்கு தவறலை. தொழிலில், உங்களோட நிதி வாழ்க்கையில், உங்களோட காதல் வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே ஒரு கலவையான வருஷமாக தான் இது அமைஞ்சிருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையில் சராசரியை விட ஒரு சிறந்த பலன்களை உங்களால் கண்ணுக்கு எதிராக பார்க்க முடியும்.
பரிகாரங்கள்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துர்க்கையை வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் பார்வையற்றவர்களுக்கு உணவளிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். 2026வது வருஷத்தை ரொம்ப கவனமாக கையாளுங்க. உங்களுக்கு செல்வம் கண்டிப்பாக சேர வழிவகுக்கும். ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் நானும். வாழ்க வளமுடன். பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.